ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாகுன்னு பார்த்தலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து சிமெண்ட்டுக்கு வந்து ஒரு 380 பேக் தேவைப்படும். ஒரு பேக்கோட ப்ரைஸ் வந்து நம்ம ஒரு 320 ரூபா போட்டுக்கலாம். ஸோ சிமெண்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1,21,600 ரூபா வந்து தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸோ இது வந்து ஒரு 3400 கேஜி தேவைப்படும். அதாவது 3.4 டன் தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து 70 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஸ்டீலுக்கு மட்டும் ஒரு 2,38,000 ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்கு. ஸோ பிரிக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 12,000 கல் தேவைப்படும். ஒரு கல்லோட ப்ரைஸ் வந்து 9 ரூபா போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து 1,12,500 ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து எம்சாண்டு. ஸோ எம்சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து இப்போதைய ப்ரைஸ் வந்து 5500 ரூபா போட்டுக்கலாம். ஸோ இது எம்சாண்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 71,500 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டு. ஸோ இது வந்து பூச்சிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 6500 ரூபா போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு மட்டும் நமக்கு வந்து ஒரு 52,000 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 20 mm அக்ரிகேட். இது வந்து நம்ம காங்கிரீட் ஒர்க் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு 10 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து நம்ம வந்து 4500 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து 20 mm அக்ரிகேட் மட்டும் நமக்கு வந்து ஒரு 45,000 ரூபா வந்து செலவாகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து 40 mm அக்ரிகேட்டு. ஸோ இது பிசிசி ஒர்க் மட்டும் தான் யூஸ் பண்ணக்கூடிய 1.5 ஜல்லி. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து சேம் 4500 ரூபா பக்கத்தில் வந்துடும். ஸோ இதுக்கு தேவைப்படக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 13,500 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேவல். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 22 யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஒரு 3000 ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு 66,000 ரூபா வந்து கிரேவலுக்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து flooring tiles and wall tiles and granite. So இதில் வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு வேஸ்டேஜோட சேர்த்து வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். 750க்குள்ள 800 எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 65 ரூபா ரேட் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 52,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸு. ஸோ இது வால் டைல்ஸ் நம்ம பாத்ரூமில் கிச்சன்லலாம் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் பாதி எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு 50 ரூபா ரேஞ்ச் இருக்கக்கூடிய வால் டைல்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபா தேவைப்படும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் வந்து ஸ்டெப்ஸுக்கு அது போக பார்த்தீங்கன்னா கிச்சனில் கவுண்டர் டாப்க்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கலாம். ஸோ 150 ரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து 22,500 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வுட்டு. ஸோ வுட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மெயின் டோருக்கு நம்ம வந்து இங்கே ஒரு 20,000 ரூபா ரேஞ்சில் இருக்கக்கூடிய தேக்கானான மெயின் டோர் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு 20,000 ரூபா போயிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா டிசைன்ஸை பொறுத்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் ஃப்ரேமே நம்ம வந்து இங்கே தேக்கில் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 10,000 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூம் டோர்ஸு. ஸோ இங்கே வந்து 2 பெட்ரூம் இருக்க மாதிரி நம்ம டிசைன் பண்ணிக்கிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடிமேட் டோர் வந்து ஒரு 6000 ரேஞ்சில் இருக்கக்கூடிய டோர் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 வந்து பெட்ரூம் டோருக்கு மட்டும் தேவைப்படும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பெட்ரூம் டோருக்கான ஃப்ரேம் நிலவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8000 ரேஞ்சில் இருக்கக்கூடிய நிலவு எடுத்துக்கலாம். ஸோ 2 × 8000 போடுறப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 16,000 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய விண்டோஸு. ஸோ விண்டோஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8 விண்டோவாக தேவைப்படும். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் வந்து 4000 ரூபா வந்து ஆவரேஜாக போட்டுக்கலாம். ஸோ இங்கே நாம வந்து மகாகனி இந்த மாதிரி போடுறப்ப இந்த ரேஞ்சில் வரும். இதே நம்ம தேக்கெல்லாம் போடுறோம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வந்து ஜாஸ்தி வர மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 32,000 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட்டுக்கான டோர். ஸோ இங்கே வந்து 2 டாய்லெட் இருக்க மாதிரி டிசைன் பண்ணிக்கிறோம். ஸோ 3000 ரேஞ்ச் இருக்கக்கூடிய யூபிவிசி டோர் எடுக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 6000 வந்து டாய்லெட் டோருக்கு வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர். இங்கே நம்ம 2 பாத்ரூம் வந்து 2 வெண்டிலேட்டர் தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஒரு வெண்டிலேட்டரோட ப்ரைஸ் வந்து 2000 ரூபா போடுறப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4000 ரூபா வந்து வெண்டிலேட்டருக்கு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் மெட்டீரியல் காஸ்ட்டு. ஸோ இந்த மெட்டீரியலுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்க்கு ஒரு அப்ராக்சிமேட் 60,000 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 70,000 வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அடுத்து எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல்ஸ்க்கு வந்து ஒரு 75,000 வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெட்டீரியல்ஸ் மட்டும் வந்து ஒரு 11,19,600 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து லேபர் காஸ்ட்டு. ஸோ அதில் ஃபஸ்ட் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா construction labour cost. ஸோ நம்ம வந்து 750 ஸ்கொயர் ஃபீட் எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ஒரு 450 ரூபா ரேஞ்ச் இருக்கக்கூடிய லேபருக்கு விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து சென்ட்ரிங்கோட சேர்த்து ஒரு 3,37,500 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டைல் லேயிங் காஸ்ட். ஸோ இங்கே டைல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃப்ளோரிங் டைல்ஸ் வந்து ஒரு 800, வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. ஸோ இந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 20 ரூபா ரேஞ்சில் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து லேபருக்கு விடுறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 24,000 வந்து டைல்ஸ் ஒட்டுறதுக்கு வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது லேபருக்கு மட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம ஒட்ட போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 75 ரூபா ரேஞ்சில் விடுறோம் அப்படிங்கிறப்ப லேபருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11,250 ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் அண்ட் ப்ளம்பிங்க்கு. இந்த எலக்ட்ரிக் அண்ட் ப்ளம்பிங் ரெண்டுமே சேர்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்ப ஒரு 75 ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக விடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 56,250 ரூபா வந்து எலக்ட்ரிக் அண்ட் ப்ளம்பிங் வந்து லேபர் காஸ்ட்டுக்கு செலவாகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பெயிண்டருக்கான காஸ்ட்டு. ஸோ இது வந்து ஒரு 30,000 ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக வர்ற மாதிரி இருக்குது. அடுத்து கார்பெண்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரூபா வர மாதிரி இருக்குது. அடுத்து அதர் மிஸ்சிலேனியஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த மாதிரி இதர செலவுகள் வந்து ஒரு 30,000 ரூபா பக்கத்தில் வந்துடும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து லேபர் காஸ்ட் எல்லாமே சேர்த்து வந்து நமக்கு வந்து ஒரு 5,19,000 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக 750 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு லேபர் அண்ட் மெட்டீரியல் ரெண்டுமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு 16,38,600 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 2150லேருந்து ஒரு 2200 ரூபா ரேஞ்ச் வர மாதிரி இருக்குது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 2184 ரூபா வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட், அதாவது பில்டிங் தவிர நம்ம பண்ணக்கூடிய மற்ற ஒர்க்கு பார்த்தீங்கன்னா காஸ்ட் எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாம். செப்டிக் டேங்க் அண்ட் சம்பு ரெண்டுக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு பக்கத்தில் வந்துடும்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா சைஸ் அண்ட் லிட்டர்ஸ் பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அடுத்து காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து அப்ராக்சிமேட்டாக செலவாகிற மாதிரி இருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்முடைய பில்டிங்கோட ஏரியாவை சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது அதை பொறுத்து வந்து அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் காஸ்ட். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 50,000 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட்லேயே நமக்கு வந்து இதர செலவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய் பக்கத்தில் வந்துடும். ஸோ அதாவது நம்முடைய வீட்டை சுற்றி எங்காச்சும் வந்து நம்ம சின்ன சின்ன ஒர்க் பண்ணுறோம் அல்லது பார்த்தீங்கன்னா வந்து பேவர் பேக் போடுறோம், இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் வந்து ஒரு 20,000 பக்கத்தில் வந்துடும். ஸோ டோட்டலாக எக்ஸ்ட்ரா காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2,70,000 வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த 2,70,000 ப்ளஸ் இந்த டோட்டல் காஸ்ட் 16,38,600 இது எல்லாமே சேர்த்துறப்ப நமக்கு வந்து ஒரு 18.5லேருந்து 19 லட்ச ரூபா இருந்தால் வந்து நம்ம இந்த 750 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடை வந்து பில்ட் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இந்த காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆவரேஜான காஸ்ட்டு தான். அதாவது material quality, brand, availability, transportation distance, முக்கியமாக வந்து பிளான் எப்படி இருக்குது அதை பொறுத்து வந்து நம்பர் ஆஃப் வால்ஸை பொறுத்து வந்து அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். Thank you.